எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லெமன் ஜூஸ் அதிகமாக குடிக்காதீங்க. எலுமிச்சையை தேவையில்லாமல் அதிகமாக பயன்படுத்தும் போது அதுவும் கூட சில பக்க விளைவுகளை ஏற்படுத்திடும். இது குறித்து தான் நான் இப்போ சொல்கிறேன். எலுமிச்சை அதிக அளவு நன்மை தரக்கூடியது தான், பக்க விளைவுகள் இல்லாத ஒன்று தான் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது அது கூட சில பக்க விளைவுகளை ஏற்படுத்துமாமா. சாதாரணமாக எண்ணெய் பசை உள்ள சருமத்துக்கு எலுமிச்சை சாறு பயன்படுத்தும் போது அது சருமத்தில் உள்ள எண்ணெய் பசையை போக்கும். ஆனால் வறட்சியான அல்லது எண்ணெய் பசை குறைவாக உள்ள சருமத்தில் எலுமிச்சை சாறு தடவும் போது அது சருமத்தை மேலும் வறட்சியாக்கிடுமாமா. அடுத்ததா பல் மற்றும் ஈறுகளில் உண்டாகும் வலியை குணப்படுத்த எலுமிச்சை சாறு உப்பு சேர்த்து பயன்படுத்துவோம். ஆனால் உடனடியான பலன் வேண்டும் அப்படின்னு நினச்சி அதிக அளவில் எலுமிச்சை சாறுனை பயன்படுத்தினோம்னா அதுவே பல் கூச்சத்தை உண்டாக்க காரணமாயிடுமா. எலுமிச்சை சாறு வயிற்று பாதைகளை தீர்க்கும். அதே சமயம் மிக அதிகமாக எலுமிச்சை சாறு குடிக்கும்போது அதில் உள்ள சிட்ரிக் அமிலம் நெஞ்செரிச்சலை உண்டாக்கும். எலுமிச்சை மலச்சிக்கலை போக்கும், ஜீரண சக்தியும் அதிகரிக்கும். ஆனால் அதிக அளவில் எலுமிச்சை சாறுனை பருகுனா அது வயிறை மந்தமாக்கும், வயிற்றில் எரிச்சலை உண்டாக்கும். ஓகேவா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி தான் இதுவும். அளவாக குடிங்க, ஆரோக்கியத்தை பேணுங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.